நம்மெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய், இருபது ரூபாய்க்கு, முப்பது ரூபாய்க்கு அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ரீசார்ஜ் பண்ணலை அப்படின்னாலும் சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவில் இருக்கும், கட் பண்ண மாட்டாங்க. நாம் வேணுங்கிறப்ப ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பட் இப்போது நிலமை அப்படியே மாறி இருக்குது. சும்மா ஒரு பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க கூட மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு two hundred rupees minimum recharge பண்ணியிருக்கணும். இல்லைனா சிம் ஆக்டிவில் இருக்காது, நாம் வேறு தான் வாங்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். JIO, ஏர்டெல், வோடாஃபோன், பிஎஸ்என்எல் இப்படி நாலு முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இருக்குது. இதில் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணால் நாம் சிம் ஆக்டிவில் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஏர்டெல் பற்றி பார்க்கலாம். ஏர்டெல் அதன் குறைந்தபட்ச ரீசார்ஜ் திட்டத்தின் விலையை ரூபாய் இருபது அதிகரித்துள்ளது. முன்பு ரூபாய் நூற்றி எழுபத்தி ஒன்பது விலையில் இருந்த இந்த திட்டம் இப்போது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாக உள்ளது. இருபத்தி எட்டு நாட்கள் வேலிடிட்டி இந்த ப்ரீபெய்ட் ரீசார்ஜ் திட்டத்தில் பயனர்கள் தினமும் இரண்டு G B data, unlimited voice call மற்றும் நூறு இலவச எஸ்எம்எஸ் ஆகியவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். வோடாஃபோன் ஐடியா BASIC PLAN பற்றி பார்க்கலாம். வோடாஃபோன் ஐடியாவின் குறைந்தபட்ச ரீசார்ஜ் திட்டம் ரூபாய் தொண்ணூற்றி எட்டுக்கு கிடைக்கிறது. ஆனால் பத்து நாட்கள் மட்டுமே செல்லுபடியாகும். ஒரு மாதத்தை ஈடுகட்ட பயனர்கள் ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிளானை ரீசார்ஜ் செய்ய வேண்டும். ரூபாய் தொண்ணூற்றி எட்டு திட்டமானது பயனர்களுக்கு வரம்பற்ற அழைப்பு மற்றும் இருநூறு எம்பி டேட்டாவை வழங்குகிறது. இருப்பினும் இந்த திட்டத்தில் இலவச எஸ்எம்எஸ் வசதி கிடைக்காது. JIO BASIC PLAN குறித்து பார்க்கலாம். JIO நிறுவனத்தின் குறைந்தபட்ச ரீசார்ஜ் திட்டம் ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு கிடைக்கும். இதன் வேலிடிட்டி பதினான்கு நாட்கள் செல்லுபடியாகும். இந்த திட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி டேட்டா என்ற வரம்பற்ற குரல் அழைப்பு மற்றும் JIO டிவி மற்றும் JIO சினிமா போன்ற அம்சங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் ஆகியவை அடங்கும். இந்த நிறுவனங்களின் வரிசையில் பிஎஸ்என்எல் இணையவில்லை. அந்த நிறுவனம் தனது ஃபோர் ஜி சேவையை அடுத்த மாதம் நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்ப பிஎஸ்என்எல் சமீபத்தில் பத்தாயிரம் மொபைல் டவர்கள் ஃபோர் ஜிக்கு மேம்படுத்தியுள்ளது. மேலும் புதிய ஃபோர் ஜி ரீசார்ஜ் திட்டங்களை அறிவித்தது. இந்த ப்ரீபெய்டு திட்டங்களில் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் மற்றும் ஃபோர் ஜி டேட்டா உட்பட பல்வேறு சேவைகளும் கிடைக்கும். JIO, ஏர்டெல் மற்றும் வோடாஃபோன் ஐடியா உட்பட இந்தியாவின் அனைத்து முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் சமீபத்தில் தங்கள் ரீசார்ஜ் திட்டங்களின் விலையை உயர்த்திருக்கின்றன. போஸ்ட்பெய்ட் மற்றும் ப்ரீபெய்டு திட்டங்களின் விலை இப்போது தோராயமாக இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. JIO மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களின் விலை உயர்வுக்கு பிறகான புதிய கட்டணங்கள் ஜூலை மூன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. வோடாஃபோன் ஐடியாவின் புதிய கட்டணங்கள் ஜூலை நான்கு முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் இந்த சிம்களை சிலர் இரண்டாம் தர சிம்களாக பயன்படுத்துகின்றனர். அவர்கள் இந்த சிம் கார்டுகளை ஆக்டிவாக வைத்திருக்க மேற்கண்ட பேசிக் பிளான்களை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க.